வணக்கம் செல்லமே. உங்கள் CBSE maths அறிவை வளர்க்க உங்களுக்கு இதுதாங்க சரியான இடம். மேத்ஸ் தமிழில் கற்க வா நீ. CBSE சிலபஸில் இருக்கிற கஷ்டமான கணக்குகளெல்லாம் ரொம்ப சிம்பிளாக ட்ரிக்ஸோடு சால்வ் பண்ண முடியும்னு தெரியுமா? அதுக்கான useful techniques, step by step solutions, எக்ஸாமில் மார்க்ஸ் வாங்குற மாதிரி முக்கியமான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் உங்களுக்கு கிடைக்கும். இங்கே நீங்கள் நம்ம மேத்ஸ் கான்செப்டை கஷ்டமாக புரிஞ்சுக்காமல் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். நம்ம கிளாஸில் போட முடியாத சம்ஸ் எல்லாம் இனிமேல் நீங்கள் நம்ம சேனலில் எதிர்பார்க்கலாம். அப்போ இனிமேல் எக்ஸாம் டென்ஷன் இல்லாமல் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மேத்ஸில் ஒரு நம்பிக்கையோட கான்ஃபிடெண்ட்டாக சால்வ் பண்ணுறதுக்கு உங்களால் கண்டிப்பாக முடியும். நம்ம சேனலோட வீடியோவில் நீங்கள் தெளிவான மேத்ஸ் டெக்னிக்ஸை புரிஞ்சுக்கிட்டு எக்ஸாமில் டாப் ஸ்கோர் பண்ண உங்களுக்கு இது கண்டிப்பாக உதவும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்க மறந்துடாதீங்க. ஒரு புது வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு இது கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். மேத்ஸ் நிறைய கற்றுக்கிட்டு எக்ஸாமை சில்லாக ஃபேஸ் பண்ணணும். நம்ம maths தமிழில் கற்க வாணி.